vadamadurai யில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க வடமதுரை கிளையின் பனிரெண்டாவது மாநாடு வடமதுரை கலைமகள் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு கவிஞர் கவியோவிய தமிழன் தலைமை தாங்கினார். கவிஞர் சன் சந்திரசேகர், ரோஸ் வீராசாமி முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகம் வரவேற்று பேசினார். மாவட்ட துணை செயலாளர் கவிஞர் டான் துவக்க உரை ஆற்றினார். செயலாளர் பூபதி ராஜா செயல் அறிக்கை வாசித்தார். மாநில துணைத் தலைவர் வீரகடம்ப கோபு, கிளை செயற்குழு உறுப்பினர் ஹேமலதா சிறப்புரையாற்றினர். ஆசிரியர் கணேசன், தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்க மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ், அரசு ஊழியர் சங்க வட்ட கிளை செயலாளர் நந்தகோபால் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட பொருளாளர் தாமோ, மாவட்ட தலைவர் ராஜமாணிக்கம், மாவட்ட செயலாளர் கவிவாணன் நோக்க உரையாற்றினர். கிளை பொருளாளர் அழகுராஜா நன்றியுரையாற்றினார். இதில் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் இசை, பாடல் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
அவர்களே, துவக்க உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற தோழர் டான் தோழர் அவர்களே, தோழர் பூபதி ராஜா அவர்களே மற்றும் பொருளாளர் தாமோதரன் தோழர் மற்றும் தோழர் ஹேமலதா மற்றும் வடமதுரை கிளையின் சார்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட.
விரும்புகிறீர்களா? அப்படி இல்லைன்னா இந்த அறிக்கையை ஏற்று கரவொலி எழுப்பி ஒப்புதல் அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்து.
பிற ஒன்றில்லை ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம். பயில் முயிர் வகை மட்டுமின்றி இங்கு பார்க்கிற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் மதி ரவி விண்மீன் வைத்திருக்கக்கூடிய அமைப்பினுடைய துணை நிர்வாகிகளே.